மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
இப்போ வந்து ஒரு ஜாதகத்தில் கிரகதோஷம் ஒன்று இருக்குன்னு சொல்கிறாங்க, அதுக்கு நம்ம பரிகாரம் பண்ணுறோம். இந்த பரிகாரம் வந்து நம்ம லைஃப் லாங்காக அது வந்து அது எல்லாத்துக்குமே அது இதாக இருக்குமா, இல்லைன்னா ஒரு குறிப்பிட்ட கால அளவுக்கு மட்டும்தான் செல்லுபடியாகுமா?
இல்லை சார், எப்போவுமே நீங்கள் கிரகங்களுக்கான தோஷ பரிகாரங்கள் அப்பப்போ அந்தந்த கிரகங்களுக்கு நம்ம செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். இப்போ ஒரு சனி பெயர்ச்சி வருது, நமக்கு ஏழரை சனி வரலாம், அஷ்டம சனி வரலாம், கண்டக சனி வரலாம். ஸோ ஒவ்வொரு அந்த 2.5 ஆண்டு காலத்தில் நமக்கு அந்த சனியினுடைய மாற்றத்திற்கு அந்த கோச்சார பலனுக்கு நம்ம பரிகாரங்கள் செய்யத்தான் வேணும். கர்ம பலனுக்கு செய்யக்கூடிய பிராயச்சித்தங்கள் ஒரு தடவை செய்தால் போதுமானது. பரிகாரங்கள் கிரகத்திற்கு செய்யும் பொழுது அந்தந்த காலகட்டத்தில் கிரகங்கள் மாறும், அந்த கோச்சார நிலைக்கு நம்ம செஞ்சுட்டு தான் இருக்கணும். இன்று நவம்பர் மாதம் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரையிலும் மற்றும் மாலை 3:15 மணி முதல் 4:15 மணி வரையிலும். இன்றைய திதிகள் மாலை 4:28 மணி வரையிலும் தசமி, அதற்கு பின்பு ஏகாதேசி. இன்றைய நட்சத்திரங்கள் இரவு 9:08 மணி வரையிலும் உத்திரட்டாதி, அதற்கு பின்பு ரேவதி. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இரவு 9:08 மணி வரையிலும் மகம், அதற்கு பின்பு பூரம். மேஷராசி நேயர்களுக்கு இன்றும் சந்திர பகவான் மீன ராசியில தான் சஞ்சாரம் செய்கிறார். ஆகையினால் இன்றைய நாளில் இவர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பின் வீட்டு செலவுகள் அதிகமாக இருக்கும். குழந்தைகளினுடைய உடல் நலம் மற்றும் கணவன் மனைவியினுடைய ஆரோக்கியம், வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் இவற்றால் சற்று மனதில் சஞ்சலங்கள் ஏற்படலாம். இருந்த போதிலும் இந்த விரய செலவுகள் பெரிதளவுக்கும் யாரையும் எந்த ஒரு விஷயத்திலையும் பாதிப்புகள் இருக்காது. ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் நீங்கள் பத்ரகாளி அம்மனுக்கு ராகு கால தீபம் ஏற்றுவதும் மற்றும் எலுமிச்சம்பழ மாலை சாற்றுவதும் மேஷராசி நேயர்களுக்கு இன்றைய நாளுக்கான சிறப்பு பரிகாரமாக அமைகிறது. ரிஷபராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மனதில் சந்தோஷமும் உற்றார் உறவினர்களால் இன்று நல்ல ஒரு மனதிற்கு திருப்தியான நாளாகவே அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆசீர்வாதங்களை பெறலாம். உங்கள் பிள்ளைகளுக்கான திருமண விவகாரங்கள் மற்றும் திருமணம் சார்ந்த விஷயங்களில் இன்று உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் ஏற்படும். இன்று ரிஷபராசி நேயர்களுக்கு உங்களினுடைய உறவினர்கள் மூலமாக ஒரு சில சுப செய்திகள் காத்திருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமையான இன்று சிவபெருமான் ஆலயத்தில் தீபம் ஏற்றுவதும் மற்றும் கோதுமை தானமும் சிறந்தது.
mithuna rasi நேயர்கள், mithuna rasi நேயர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் புத பகவான் சுக்கிரனுடன் சேர்ந்திருப்பது தன லாபத்தை கொடுக்கும். லக்ஷ்மி நாராயண யோகத்துடன் அமைந்திருக்கக்கூடிய இன்றைய நாளில் mithuna rasi அன்பர்களுக்கு நல்ல ஒரு பணபலம் மிகுந்த நாளாக அமைகிறது. 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நல்ல ஒரு பலத்துடன் இருக்கிறார். ஆகவே இந்த mithuna rasi அன்பர்களுக்கு இன்று நீண்ட நாளாக இருந்து வந்த பணப்பிரச்சனைகள் தீரும். நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு லக்ஷ்மி யோகங்கள் காத்திருக்கிறது. இன்று mithuna rasi அன்பர்கள் ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரத்தில் மகாலட்சுமி தாயாரினுடைய வழிபாடு சிறந்தது. கடகராசி அன்பர்கள், பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன், ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு குருச்சந்திர யோகத்தை கொடுப்பார். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களினுடைய ஆசீர்வாதங்களை இன்றைய நாளில் பெறலாம். மேலும் இன்றைய நாளில் இந்த கடகராசி அன்பர்களுக்கு சந்திர பகவான் பாக்கியத்தில் இருப்பதனால் பித்ருக்களின் ஆசீர்வாதங்களும் பரிபூரணமாக உண்டு. ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதனால் சூரிய பகவானுக்கு தீபம் ஏற்றி கோதுமை தானம் செய்ய கடகராசி அன்பர்களுக்கு இந்த நாள் நல்ல நாள். சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். ராசிநாதன் சூரியன் சுக்கிரன் மற்றும் செவ்வாயுடன் சஞ்சாரம் செய்வது சிம்மராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. பல நாட்களாகவே நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில சின்ன சின்ன விஷயங்களும் இன்று கைக்கு வந்து சேரும். இன்று சிம்மராசி நேயர்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நல்ல ஒரு உயர்வான நாளாக இருக்கும். பிறந்த வீட்டால் லாபங்கள் ஏற்படும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று கனவுகள் நிறைவேறும். உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு இன்று பெருமையும் சந்தோஷமும் உண்டு. குடும்பத்தில் பெரியவரின் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் அலைச்சல்களும் அதிகமாக இருக்கும். 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மற்றும் சந்திரனுடன் சேர்ந்திருப்பது கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று சின்ன சின்ன விவாதங்களும் வாக்குவாதங்களும் கணவன் மனைவியிடையே வந்து போகலாம். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு தீபம் ஏற்றுவது மற்றும் ஆஞ்சநேயரையும் வணங்கலாம். thulam rasi நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். மேலும் இன்றைய நாளில் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் தீர பெருமாளின் அனுகிரகம் பரிபூரணமாக உண்டு. இன்று பெருமாளாலய தரிசனம் துலாம் ராசி நேயர்களுக்கு நன்மையை தரும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு.
விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த மனக்குறைகள் தீரும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு குரு பகவான் பாக்கியத்தில் இருப்பதும் சந்திரன் 5ஆம் இடத்தில் இருப்பதும் குரு சந்திர யோகத்தை கொடுக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாள். கூட்டு தொழில் முயற்சிகள் மற்றும் உடன் பிறந்தவர்களுடன் இருக்கக்கூடிய பணப்பட்டுவாடா இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்களுக்கு இன்று நல்ல ஒரு தெளிவான பதில் கிடைக்கும். நீண்ட நாளாக இழுபறியில் இருந்து வந்த சொத்து விவகாரங்கள் மற்றும் பணம் சம்பந்தப்பட்டது குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களுக்கும் விடை பிறக்கும். தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறும். இன்று தனுசு ராசி அன்பர்களுக்கு 4ஆம் இடத்தில் சந்திரன், 8ஆம் இடத்தில் குரு. நிச்சயமாக உங்களினுடைய உடன் பிறந்தோர்களால் ஒரு சில விஷயங்கள் சண்டைகள் வந்து போகலாம். இது கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத மனக்குழப்பங்களையும் வாக்குவாதங்களையும் உண்டு செய்யும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் ஆசீர்வாதங்களையும் மற்றும் அனுகிரகத்தையும் பெறலாம். இன்று உங்களினுடைய குலதெய்வத்தாவின் அனுகிரகம் பரிபூரணமாக உண்டு. makara rasi அன்பர்கள், makara rasi அன்பர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீர இன்று ஞாயிற்றுக்கிழமை உங்கள் உறவினர்களின் வருகையால் நன்மைகள் நடக்கும். makara rasi அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமையில் சிவனாலய தரிசனங்கள் சிறந்தது. ஆலயத்தில் இன்று புது அகல் தீபம் ஏற்றி வழிபட உங்களினுடைய ஆசைகளும் எண்ணங்களும் நிறைவேறும். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று பல நாட்களாக இருந்து வந்த மனவேதனைகள் தீரும். இன்று நண்பர்களின் வருகை உங்களுக்கு ஆச்சரியத்தை கொடுக்கலாம். இது நாள் வரையில் பேசாமல் இருந்த நண்பர்கள் மற்றும் குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் உங்களிடத்தில் வந்து சேர்வது உங்களுக்கு மன அமைதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். கும்பராசி நேயர்களுக்கு இன்று பண தட்டுப்பாடு இல்லை. கொடுக்கல் வாங்கல் போன்ற விவகாரங்களில் இன்று உங்களுக்கு மன அமைதியும் ஆறுதலும் கிடைக்கும். மீனராசி நேயர்கள், இன்று மீனராசி நேயர்களுக்கு மனதளவில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு உண்டு. மீனராசி அன்பர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்று மனதில் சந்தோஷத்தை கொடுப்பார். பண சம்பந்தப்பட்ட விவகாரங்கள் மற்றும் பணத்திற்கான ஒரு சில விஷயங்கள் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மன அமைதியை கொடுக்கக்கூடிய நாளாக அமைகிறது. சொந்த பந்தங்கள் மூலமாக இன்று உங்களுக்கு நற்செய்திகள் காத்திருக்கிறது. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.